வணக்கம் நண்பர்களே, என் பெயர் DB. பெண் எனும் பின்புலத்தின் சமூக கண்ணோட்டம் முழுமையாக வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு சில வரிகள். நான் என்பது ஒரு தனிமை அல்ல. நான் என்பது ஒரு அடையாளம். நான் என்பது ஒரு சுதந்திரம். நான் மட்டுமே வாழ்க்கை என்பது அல்ல. நான் உடன் மற்றொரு நானும் சேர்ந்து நாம் எனும்போது தான் வாழ்க்கை புலப்படத் தோன்றும். அப்படி தோன்றுவதில் நிறைய பொருட்கள் விளங்கும். பொருட்பட வாழ்ந்து அறம் வழி நடந்து நான் ஒழிந்து நாம் கடந்து வருவோமானால் இனிமையாக மாறிவிடும் நம் வாழ்க்கை. சுதந்திரம் பெற்ற நான் என்பது சுதந்திரம் பெறாத நான் ஒன்றில் கலந்து ஆண் பெண் இருபாலரும் சமம் என்று ஆகும்போது சுதந்திரம் முழுமையாக உணரப்படும் என்பது என் திண்ணம். அவ்விருபாலருள் யாரும் குறைவோ மிகுதியோ என்பதை பகுத்தறியப்படக்கூடாது. அப்படிப்பட்ட உணர்வு உலகறிய பகுத்தறிவு ஞானியாகும் ஞானத்தை நமக்கு போதிக்கும். குழப்பமாக தோன்றினால் மீண்டும் முதலிலிருந்து ஒரு முறை கேளுங்கள். ஏனெனில் இந்த குழப்பம் எனக்கு எப்பொழுதும் உண்டு. தெளிவான சிந்தனைக்கு குழப்பம்தானே முதல் மருந்து. எப்பொழுதெல்லாம் என்னை இந்த நான் என்பது சூழ்ந்துள்ளதோ அப்பொழுதெல்லாம் நாம் என்பது ஒரு முறை நினைத்து பார்ப்பேன். குறையுள்ள குழப்பத்தை நிறை செய்துவிட்டு இனிமையான தெளிவை நம் மனது பழக்கப்படுத்தும் போது நாம் என்ன சொல்ல விழைகிறோம், எதற்காக நான் மற்றும் நாம் என்று பிரித்தறிந்து பிதற்றுதலை வெளிக்காட்டுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இந்த குழப்பம் நான் கொண்டு வந்ததற்கு ஒரு காரணம் உள்ளது. எப்பொழுதுமே என்னுடைய வரி நடைகளில் ஆண் மற்றும் பெண்ணுக்குரிய சமூக கண்ணோட்டம் வந்து கொண்டே இருக்கும். இன்றும் நான் மிகவும் வருத்தப்படுவது அதுதான். சுதந்திரமற்ற நான் என்பவராம் பெண்ணை சுதந்திரம் கொண்ட நான் என்பவராம் ஆண் புரிந்து நடந்து அவர்கள் நம்மிலிருந்து வேறுபடவில்லை, இருவரும் ஒருவரே, ஆணோ பெண்ணோ ஒரே இனத்தவரே என்பதை மேலும் அழுத்தமாக கூற விரும்புகிறேன். சடங்கு, சம்பிரதாயம், கலாச்சாரம், சாதி, மதம் எனும் வார்த்தைகளை கொண்டு பெண் எனும் நானை ஒதுக்கி வைக்க அல்லது அவர் அடுப்படிக்கு மட்டும்தான் என்று கணக்கு வைக்க ஆண் எனும் நானுக்கு எந்தவித உரிமையும் கிடையாது. சமூகமும் நம்மை சுற்றியுள்ள சமூக கண்ணோட்ட வேறுபாடுகளும் என்றொரு நாள் முழுமையாக களையப்படுகிறதோ அன்றுதான் என்னுடைய இந்த பிதற்றல் முழுமை பெறும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.